Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரமே வந்து கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்க யூடியூபர்ஸ்க்கு கண்டம் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று வந்து இர்ஃபான் சிக்கியிருந்தாப்புல, இன்றைக்கி வந்து டிடிஎஃப் சிக்கியிருக்காரு. என்ன பிரச்சனை, யார் கொளுத்தி போட்டது அப்படிங்கிறத இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சர்ச்சைக்கு பேர் போன ஒரு youtuber அப்படின்னா அது வந்து TTF Vasan தான். அவர் எது பண்ணாலும் கேஸு, எது பண்ணாலும் சர்ச்சை. ஏதாவது ஒன்று கேட்டோம்னா ஐயோ என்னை வாழ விட மாட்டாங்க ப்ரோ, என்னை வந்து அழிக்க பார்க்குறாங்க, என்னை முடக்க பார்க்குறாங்க அப்படின்னு ஒப்பாரி வச்சு ஒரு வீடியோ போட்டுருவாப்புல. எவ்வளோ தான் தப்பு பண்ணாலும் வந்து நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்குறங்க பேரில் கேட்டுவிட்டு திருப்பி அதே தப்பு பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல. அப்படிப்பட்ட ஆளு மேலே தான் இப்போ ஒரு பஞ்சாயத்தாக இருக்குது. என்ன அப்படின்னா, சென்னை அயப்பாக்கத்தில் அவர் வந்து டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிற ஒரு கடை வச்சிருக்காப்புல. ரேஸ் பைக்குக்கான ஆக்சசரிஸ் விற்கிற அந்த கடையில் அதிக சத்தம் எழுப்பக்கூடிய ஒரு சைலன்சர் அந்த மாதிரி விஷயங்கள் வச்சு விற்றுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட். கூடவே வந்து அந்த கடைக்கு வர கஸ்டமர்ஸ் வந்து பார்க்கிங் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க, பப்ளிக் வந்து ஒரு நியூசன்ஸ் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட். இதை வந்து யாரோ ஒருத்தர் வந்து பிரதமர் அலுவலகத்துக்கு மெயிலில் கொளுத்தி போட்டாங்க. பாவம், ஏற்கனவே வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருந்த மனுஷன் பிரதமர் அலுவலகம் வரைக்கும் போனவுடனே என்ன பண்ணுவாருன்னு தெரியல. இந்த கொளுத்தி போட்டதை வந்து அவங்க அங்கேருந்து இங்கே ஃபார்வர்ட் பண்ண அம்பத்தூர் ஆர்டி ஆஃபீஸ்லேருந்து நேராக போய் ஸ்பாட்டில் விசிட் பண்ணி என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னோடனே, இந்த மாதிரி கடை வச்சுருக்கோம் சார் அப்படின்னு சொல்லிப்பாங்க போல இருக்குது. அந்த இடத்துல வந்து தடை செய்யப்பட்ட அல்லது அதிக ஒலி எழுப்பக்கூடிய சைலன்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்களா அப்படின்னா ஆமாம் இருக்குது அப்படின்னோடனே இதெல்லாம் விற்கக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவுரை கொடுத்துட்டு நேரில் வந்து ஆஜராகுங்க அப்படின்னு டிடிஎஃப் வாசனுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. TTF Vasan நேரில் ஆஜராகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாவம், ஏற்கனவே வந்து மனுஷன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாப்புல. இப்போ அடுத்தபடியாக இந்த ஒரு புதுசாக கேஸ் 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கோயம்புத்தூரில் ஒரு மீட் வைக்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் கிரியேட் பண்ணார், பெரிய கூட்டத்தை கூட்டினார், 2K kids செஞ்சு கூட்டத்தை வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த மொதல் கேஸு. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட இடத்துல ஓவர் ஸ்பீடில் போய் தடை செய்யப்பட்ட அந்த லிமிட்டட் ஸ்பீடை விட்டு அதிகமாக ஓட்டினார் அப்படிங்கிற பஞ்சாயத்தில் கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தாப்புல. அந்த கோர்ட்டுக்கு போகும்போது கேஜிஎஃப் வீடியோவெல்லாம் போட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போடும்போது மாஸ்க்லாம் காமிச்சிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு அடுத்த பஞ்சாயத்து சிக்கிச்சு. இப்படியே பஞ்சாயத்து மேலே பஞ்சாயத்தாக போயிட்டு இருந்த மனுஷன் அண்மையில் வந்து என்ன பண்ணாப்புல அப்படின்னா, போன வருஷம் காஞ்சிபுரம் பக்கத்தில் போய்கிட்டு இருக்கும்போது வீலிங் பண்ணுறேங்கிற பேரில் வீலிங் பண்ணி கீழே விழுந்து கையை உடச்சிக்கிட்டாப்புல. கையை உடச்சதோட வந்து சும்மா இருந்தாப்புல பரவாயில்ல, நான் வீலிங் பண்ணல கேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, இவர் கூட இருந்த அஜீஸ் அதுக்கு மேலே ஒரு கதையை சொல்ல, விட்ட கதையெல்லாம் போதும் வாப்பா நீ அப்படின்னு சொல்லி போலீஸ் பல்காக தூக்கிட்டு போய் புழலில் அடைச்சிட்டாங்க. 45 நாள் கஷ்டப்பட்டு கம்மி பண்ணிக்கிட்டு இருந்த மனுஷனுக்கு பெயிலில் வந்து சுற்றிட்டு இருந்தாப்புல. இந்த நடுவில் வந்து இவருக்கு ஏற்கனவே மஞ்சள் வீரனுங்கிற ஒரு படம் வந்துச்சு. அவர் வந்து செல்லம் அப்படின்னு ஒரு இன்டர்நேஷ்னல் டேரக்டர். அவர் வந்து நான் வந்து அடுத்த விஜய் இவர் தான், இவரை வச்சு நான் வந்து ஆஸ்கர் அவார்டே வாங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அவரோட மொதல் படத்தை அவரே 10 வாட்டி பார்த்துருப்பாரு. அவரை தவிர்த்து எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு கூட தெரிஞ்சிருக்காது, டிவியில் கூட வந்த மாதிரி தெரியல. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த படத்துக்கு பூஜை போட்டார். பூஜை போட்ட 10 நாளில் கேஸ் ஆயிடுச்சு. பூஜை முடிச்சு போகும்போதே ஆக்சிடென்ட் ஆகி கார் ஆக்சிடென்ட் ஆச்சு. அப்பயே நிறுத்திருக்கலாம், அதையும் கேட்காம திருப்பி நான் டிடிஎஃப் வச்சு தான் இது பண்ணுவேன் அப்படின்னு அந்த கவுண்டமணி தலைகீழாக தான் குதிக்க போகிறேன்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி ஒரு காமெடி பண்ணாங்க. 45 நாள் கொண்டு போய் டிடிஎஃப் ஃபுல்லாக உட்கார வச்சாங்க. உள்ளே வச்சுட்டு வெளியே வந்ததோட இல்லாமல் பெயில் கொடுத்துட்டோம், ஆனால் உனக்கு வந்து டூ வீலர் லைசன்ஸ் கிடையாது தம்பி, இனிமேல் நீ டூ வீலரே ஓட்டக்கூடாது, 10 வருஷத்துக்கு வண்டி ஓட்டினா உன்னை தூக்கி உள்ளே வச்சிடும் மறுபடியும் அப்படின்னு ஆர்டி ஆஃபீஸில் சொன்னாங்க. சரி, இனிமேல் இது வந்து எந்த அளப்புறம் இல்லாமல் கடையை பார்த்துட்டு பொழப்போட இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, நடுவில் இப்போ தான் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஆல்டர் பண்ண காரை வச்சு தடா ஃபால்ஸுக்கு போயிருக்காப்புல. தம்பி உனக்கு தான் லைசன்ஸ் இல்லையே, எப்போ அந்த வண்டியில் போகிற அப்படின்னு யாரோ கேட்க, அண்ணே எனக்கு டூ வீலர் லைசன்ஸ் மட்டும் தான் போச்சு, ஃபோர் வீலர் லைசன்ஸ் இருக்குது, அதனால நான் கார் ஓட்ட போகிறேன், இனிமேல் கார் தான் என் உயிர் அப்படிங்கிற மாதிரி கதையெல்லாம் விட்டுருக்காப்புல. அந்த வண்டியிலையும் வேறு ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணியிருக்காரு. அதுக்கு ஆர்டி ஆஃபீஸில் பர்மிஷன் வாங்கினாதான் தெரியல. அதுலேயும் வந்து அதிக சவுண்ட் எழுப்புற சைலன்சர்லாம் போட்டிருக்காரு. இப்போ அதுவும் ஒரு பஞ்சாயத்தாக இருக்குது, அதுக்கு தனியாக ஒரு கேஸ் போடுவாங்க போல இருக்குது. இதுக்கு தான் இந்த பிரச்சனை அப்படின்னு தெரியல. பாவம் ஒரு பையனுக்கு வந்து இப்படி கேஸ் மேலே கேஸாக வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா திருந்தா பரவாயில்ல. இப்போ இதுக்கும் வந்து நாளைக்கு டிடிஎஃப்னோ இல்லை கூட இருக்க அஜீஸோ வந்து எங்களை முடக்க பார்க்குறாங்க ப்ரோ, எங்களை வாழ விட மாட்டாங்க ப்ரோ அப்படின்னு கிஞ்சித்தனமாக ஏதோ ஒரு வீடியோ போடுவாங்க. அதை நினச்சா தான் வந்து வருத்தமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனாலும் தடை செய்யப்பட்ட அல்லது அளவுக்கு மீறின லிமிட்டட் சவுண்டு தாண்டின சைலன்சர் விற்கிறதுங்கிறது சட்டப்படி குற்றம். அந்த சட்டத்துக்கு உட்பட்டு என்ன அபராதம் போட முடியுமோ அதை போட்டு முடிந்தால் அந்த கடையவே வந்து மூடுனாங்கன்னா வந்து சட்டம் தன் கடமையை செஞ்சால் நல்லாயிருக்கும். அதை தாண்டி ஒருத்தங்க வியாபாரம் பண்ணுறாங்க, தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். அதுக்காக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துறது, பாதிப்பை ஏற்படுத்துறது. அந்த வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா அஜீஷ் பைக்கில் உட்காந்து முறுக்கியிருப்பார், பக்கத்தில் நிற்கிற டிடிஎஃப்கே வந்து காதை அடைக்கும், காதை பற்றிக்குவார். இப்படி இருக்கும்போது ஒரு ரோட்டில் ஒரு இந்த மாதிரி வண்டி போகும்போது அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்க குழந்தைகள் இல்லை அந்த பகுதியில் இருக்க வயசானவங்க, ஹார்ட் பேஷண்ட், இவங்களுக்குலாம் எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சமாவது மனசில் வச்சாவது பொறுப்போட இருக்கணும். பொறுப்புணர்ச்சினா என்னென்னு தெரியாமல் எல்லா அட்டுழியத்தையும் பண்ணி முடிச்சுட்டு நான் சின்ன பையன் தெரியாமல் பண்ணிட்டேன், விவரம் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு வழக்கம் போல் இதுக்கும் வந்து ஒரு சால்ஜாப்பு சொல்லுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, TTF Vasan வந்து இர்ஃபானுக்காவது வந்து அவர் மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிறதுக்காக அது விளக்கம் கொடுத்து அதிகபட்சம் ஒரு ஃபைனோன்னு நிப்பாட்டுவாங்க. இவருக்கு வந்து கேஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் இந்த வாட்டி வலுவாக சிக்குவார் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். தயவு செஞ்சு TTF Vasan அவர்களே, கொஞ்சமாவது உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரியும் உங்கள் ஃபாலோவர்ஸுக்கு இத்தனை லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பொறுப்போட நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, சமுதாயத்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி மீண்டும் மற்ற வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.